வணக்கம். மறுமலர்ச்சி நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். மறுமலர்ச்சி நிகழ்ச்சியானது இலங்கையில் சமூக பொருளாதார அரசியல் மாற்றம் குறித்தும் மறுமலர்ச்சி குறித்தும் பேசுகின்ற ஒரு களமாகும். இந்த களத்திலே இலங்கையிலே வாழுகின்ற மக்களிடையே ஒரு புதிய அரசியலை படைப்பதற்கும் புதிய அரசியலுக்காக செல்வதற்கும் நாங்கள் இப்பொழுது கலந்துரையாடலை மேற்கொண்டு இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இலங்கையிலே மறுமலர்ச்சி என்பது ஒரு புதிய பிறப்பு அல்லது ஒரு புதிய மாற்றம், மறுமலர்ச்சி என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இலங்கை அரசியலில் இப்பொழுது மாற்றத்தை நோக்கி மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாற்றம் என்பது இலங்கையிலே ஒரு புதிய அரசியல் வியூகத்தை வகுப்பதற்கும் மக்களிடம் அரசியலை கையளிப்பதற்குமான ஒரு மக்கள் அரசியலை கொண்டு வருவதற்கான ஒரு களமாக இருக்கின்றது. இந்த களத்திலே நாங்கள் பல்வேறு நபர்களை பல்வேறு தரவுகளோடு பல்வேறு விடயங்களோடு நாங்கள் சந்தித்து வருகின்றோம். ஆகவே இவர்களுடைய கருத்துக்கள் இந்த அரசியலில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு களமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்று நுவரெலியா மாவட்டத்தை சார்ந்த இளைஞர்கள் சம்பந்தமாக செயல்படுகின்ற ஒரு நபரை நாங்கள் சந்திக்கின்றோம். அவர் மகேந்திரன் கிஷானி அவர்கள். மகேந்திரன் கிஷானி அவர்கள் இளைஞர்களுடைய விழிப்புணர்வு சம்பந்தமாகவும் இளைஞர்கள் அரசியலில் ஈடுபடுவது சம்பந்தமாகவும் செயல்பட்டு வருகின்ற ஒரு செயல்பாட்டாளராக இருக்கின்றார். அவருடைய கருத்துக்களை நாங்கள் இன்று செவிமடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். வணக்கம் கிஷானி அவர்களே.
வணக்கம்.
நோ கிஷானி அவர்களே, இப்பொழுது இளைஞர்கள் அரசியலில் பங்கு பற்றல் என்பது இலங்கையிலே ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இலங்கையிலே நீங்கள் பார்க்கலாம், இளைஞர்கள் அணி அணியாக இப்பொழுது திரண்டு கொண்டு இருக்கின்றார்கள். அண்மைக்கால புள்ளி விவரங்களின் படி பார்த்தால் ஏறக்குறைய பத்து லட்சத்துக்கு அதிகமான இளைஞர்கள் புதிதாக வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இந்த பின்னணியிலே இளைஞர்கள் அரசியலில் பங்கு பற்றுவது எவ்வளவு முக்கியமானது, ஏன் அவர்கள் பங்கு பற்ற வேண்டும்?
அ, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அ, இலங்கையின் தற்போதைய அ, அரசியல், அதாவது அ, இத்தனை கால அரசியலை திரும்பி பார்க்கும் பொழுது அ, பல்வேறு வகையான வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்போது பாரிய அளவில் அது சேதமடைந்து காணப்படுகிறது. ஆகவே இந்த இளைஞர்கள் அ, அண்மை காலங்களில் இடம்பெற்ற அரகல, குறிப்பாக சொல்ல வேண்டும், அந்த அரகல போராட்டத்துக்கு பிறகு அ, இளைஞர்களினுடைய அந்த அரசியலில் உள்ள பங்களிப்பு, அந்த மாற்றமானது பல்வேறு வகையில் இலங்கையினுடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு கணிப்புக்கு கொண்டு வர முடியும். ஆகவே இந்த இளைஞர்களால் அ, இலங்கையின் தற்போதைய நிலைமை மாற்றியமைக்க முடியும். மாற்றியமைக்க வேண்டும் என்றால் ஒரு புதிய ஒரு அரசியல் தேடலை அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களுடைய நோக்கத்திற்கமைய இனி எதிர்காலம் இருக்கும் என்று கூறலாம். ஆகவே இளைஞர்களுடைய அரசியல் வகிபாகம் என்பது தற்போதைய காலத்தில் மிகவும் முக்கியமாக காணப்படுகின்றது.
ஆம், நீங்கள் மிக அழகாக குறிப்பிட்டீர்கள். இளைஞர்களுடைய வகிபாகம், அதாவது அரசியலிலே அவர்களுடைய வகிபாகம் என்பதும் அரசியல் சம்பந்தமான தேடல் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்று இலங்கையிலே பார்க்கும் பொழுது இந்த இளைஞர்கள் அல்லது யூத் என்பார்கள் அல்லது தருண என்பார்கள், இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு புதிய அரசியலை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். எழுபத்தி ஆறு வருட காலமாக இலங்கை சுதந்திரத்துக்கு பிற்பாடு இலங்கை சுதந்திரத்தின் முழுமையான அந்த சுதந்திரத்தை அனுபவிக்க விடாது அரசியல் ரீதியாக அந்த மக்களை அடிமைகளாக, ஒரு நவீன அடிமைகளாக வைத்திருக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சுதந்திரம் என்பது கூட உண்மையான சுதந்திரமா என்ற ஒரு கேள்விக்குறியோடு நாங்கள் இருக்கின்றோம். இந்த பின்னணியிலே தான் பொருளாதார பின்னடைவும் அரசியல் பின்னடைவும் ஒரு இலங்கையை ஒரு இக்கட்டான கட்டத்திற்கு கொண்டு சென்றதை நாங்கள் பார்க்கிறோம். அதனால் தான் அரகலய தோற்றம் பெற்றது. இந்த அரகலயவில் அல்லது மக்கள் புரட்சியில் இளைஞர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இருந்தது. சரி, இந்த பின்னணியிலே நீங்கள் ஒரு மலையகத்தை சார்ந்தவர்கள், மலையக இளைஞர்களோடு வேலை செய்கின்றீர்கள். மலையக இளைஞர்கள் என்ன மாதிரியாக அரசியலில் ஈடுபடுகின்றார்கள் அல்லது அவர்களுடைய பொறுப்புகள் அல்லது அவர்களுடைய கடமைகள், அவர்களுடைய வகிபாகம் எவ்வாறு காணப்படுகின்றது?
அதாவது மலையக இளைஞர்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும், மலையக சமூகம் என்பது, அந்த அரசியல் என்பது ஒரு கட்டமைப்பு, ஒரு பரம்பரை பரம்பரையாக ரீதியாக கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பை அடிப்படையாக கொண்டே அது இயங்கி வருகிறது. குறிப்பாக இளைஞர்களும் அந்த சமூக கட்டமைப்பை ஏ அணுகி அவர்கள் செயல்படுகிறார்கள். அந்த கட்சிகளுக்கு ஆதரவாக போகுதல், சார்பாக போகுதல், அது மாத்திரமின்றி அவர்கள் ஏனைய பிற விடயங்களுக்கு அக்கறை செலுத்துகிறார்களே தவிர அரசியல் என்ற ரீதியில் அவர்களுடைய ஈடுபாடு மிகவும் குறைவாக இருக்கிறது. அது மட்டுமன்றி பெரும்பான்மையான இளைஞர்கள் அவர்கள் அவர்களுடைய சொந்த தேவைகள், உதாரணமாக சொல்லலாம் விளையாட்டு, கிரிக்கெட் போன்ற விடயங்களில் அவர்கள் அதிக அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். அது மட்டுமன்றி போதைப் பொருள், மதுபானம் போன்றவற்றில் அவர்கள் அதிகமாக பயன்படுத்துவதனால் அவர்கள் சமூக ரீதியான அக்கறை செயற்பாடுகளிலும் ஈடுபடுவது குறைவு. பெரும்பான்மையானவர்கள் பெரும்பான்மையான இளைஞர்கள் அரசியல் தொடர்பான ஒரு தெளிவின்மை, கல்வி அறிவு இன்மை என்று சொல்லலாம். கல்வி அறிமை இல்லாததுனால அவங்க அதிகமாகவே இந்த அரசியல் போன்ற விடயங்களில் ஈடுபடுறது குறைவு. பரம்பரை பரம்பரையாக இல்லைன்னா ஏதோ ஒரு கட்சியில அவர்கள் வந்து ஒரு அவர்களை சார்ந்து ஏதோ ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு அடிமைத்தனத்தை நோக்கியே, குறிப்பாக சொல்ல வேண்டும், அவர்கள் இன்னும் நவீன அடிமைகளாகவே அந்த அரசியல் கட்டமைப்பில் இருக்கிறார்கள். தலைமைத்துவத்தை எடுக்க அவர்கள் வர முற்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள்.
ஆம், நீங்கள் மிக தெளிவாக சொன்னீர்கள். இந்த நவீன அடிமைத்துவம் என்பது, அதாவது இலங்கையினுடைய இந்த மறுமலர்ச்சியிலே நாங்கள் இந்த நவீன அடிமைத்துவம் என்பது இலங்கையை மிக ஒரு சுருங்கலான, இலங்கை ஒரு விரிவடையாத தன்மையை கொண்ட ஒரு பிற்போக்கு சந்ததியை உருவாக்குகின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அந்த பின்னணியிலே இவர்கள் நவீன அடிமைகளாக இருப்பது மிக, அதாவது எந்த விடயத்திலையும் தங்கி இருப்பது. குறிப்பாக நீங்கள் வாழுகின்ற மலையக அல்லது தோட்ட பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் அந்த தோட்ட பிரதேசங்களிலே தொடர்ந்து தங்கி இருக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பின்னணியிலே மலையக இளைஞர்கள் இப்பொழுது எங்களுக்கு தெரியும், எதிர்காலத்திலே தேர்தல்கள் வர இருக்கின்றன. இந்த தேர்தல்களை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த இளைஞர்கள் பல்வேறு தேர்தல் கட்சிகளுக்கு பின்னே செல்வதும், எந்தவித கோரிக்கையும் எந்தவித ஒரு முற்போக்கு சிந்தனையும் எந்தவித ஒரு மாற்றங்களும் இல்லாமல் வெறுமனே அரசியல் கட்சிகள் பின்னே சென்று தொடர்ந்து தொழிற்சங்க அரசியல் கட்சிகளுக்கு அடிமைகளாக கூட இருக்கின்றார்கள் என்று நாங்கள் சொல்லலாம். உங்களுடைய பிரதேசங்களிலே நீங்கள் வாழுகின்ற பெருந்தோட்ட பகுதிகளிலே இந்த இளைஞர்களுடைய இந்த அரசியல் அல்லது தேர்தல் செயற்பாடுகள் எவ்வாறு காணப்படுகின்றன? அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க?
ஆம், குறிப்பாக சொல்ல வேண்டும், இந்த இளைஞர்கள் வந்து அதிகமாகவே அஹ், தேர்தல் காலங்களில் அவர்களுடைய அஹ், ஏதோ ஒரு பொருளுக்கோ அல்லது சலுகை ரீதியான விடயங்களுக்கு அஹ், தங்கி அவர்கள் இருக்கிறார்கள். யாரேனும் எதையேனும் கொடுப்பார்கள் அஹ், என்ற அடிப்படையில் அவர்களோட நோக்கம். அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கும், எதிர்காலத்தின் நாட்டினுடைய அஹ், எதிர்காலம், அஹ், ந- எ- அவர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பது அவர்களுக்கு முக்கியம் இல்லை. ஆனால் அவர்கள் அன்றைய ஏதோ ஒரு பொருளை கொடுத்து அவர்களை அடிமையாக அவர்கள் அல்ல, அரசியல்வாதிகள் அவர்களை பழக்கிவிட்டார்கள். அதனாலேயே என்னவோ அவர்கள் எது எந்த விடயத்துக்காக நாங்கள் அவர்களை நாடினாலும் என்ன தருவீர்கள் என்ற கேள்வி, என்ன தருவீர்கள் என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலுமே இருக்கிறது. அது அவர்களிடமிருந்து மாற்றுவது என்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. அஹ் அவர்கள் அதுக்கு முழுமையாக பழக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு சிலர்கள் அஹ் அதிலிருந்து மீண்டெழுந்து எதையும் எதிர்பார்க்காமல் தேர்தல் காலங்களில் அஹ் இயன்ற அளவு அவர்களுடைய அர்ப்பணிப்புகளை செலுத்துகிறார்கள். அதே தருணம் அஹ் அதிகமானோர் இதில் அது அக்கறை செலுத்துவதில்லை.
சரி, இப்போ நீங்கள் கூறுவதை பார்த்தால் இளைஞர்கள் தங்கியிருக்கின்றார்கள், என்ன கொடுப்பார்கள் என்று பார்க்கின்றார்கள். ஆனால் இன்று நீங்கள் இலங்கையை பார்த்தால் இலங்கையினுடைய கல்வித்துறை வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதே போல் மலையகத்திலும் கூட இன்று கல்வி கற்போருடைய வீதம் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. இன்று ஆசிரியர்கள் நிறைய பேர் மலையகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள், புத்திஜீவிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பின்னணியிலே நாங்கள் பார்க்கும் பொழுது இவருடைய கல்வி வளர்ச்சியானது ஏன் அரசியல் ரீதியாக ஒரு விடுதலையை அல்லது ஒரு மாற்றத்தை கொண்டு வரவில்லை, அல்லது அரை அடிமையிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வரவில்லை? இவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், இப்பொழுது நவீன ஊடகங்கள், இந்த முக நூல் என் என்பார்கள் அல்லது வேறு நவீன ஊடகங்கள் இருக்கின்றன, கல்வித்துறை வளர்ச்சி இருக்கின்றது, என்றாலும் மாற்றம் இல்லை, மறுமலர்ச்சி இல்லை. என்ன காரணம்?
அம், அது குறிப்பாக சொல்ல வேண்டும், அம், படித்தவர்கள், பாமர மக்கள் அதே அடிமைத்தனம், அதே அ, தொழிற்சங்கங்களை சார்ந்து வாழ்கிறார்கள். ஆனால் படித்தவர்களும் அதே தான் செய்கிறார்கள், அவர்களிடம் மாற்றம் இல்லை. அம், அவர்களும் அதே தங்கி வாழ்தல், அதே நிலைமை, அதே மனநிலையில் தான் இருக்கிறார்கள். படித்த சமுதாயம் என்றாலும் அ, எதிர்காலத்தில் வரக்கூடிய அ, நன்மை, எதிர்காலத்தில் எமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் தொடர்பாக இன்னும் குரல் எழுப்பவில்லை. அவர்கள் ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து அவர்களுக்குள்ளே அந்த அ, குறிப்பாக சொல்ல சொல்ல வேண்டும், கிணற்று தவளை போன்றே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மலையகம் என்பது அவர்களுடைய நாடு, அதில் இருக்கும் இரு பிரதான கட்சிகளோ அல்ல வேறு கட்சிகளோ தான் அவர்களுடைய ஜனாதிபதி. ஆகவே இலங்கை என்பது ஒரு நாடு, இலங்கை நாம் அதில் ஒரு இனம் என்ற ஒரு உணர்வு அ, படித்தவர்கள் மத்தியிலும் காணப்படவில்லை. ஆகவே அவர்களால் உருவாக்கப்படும் அடுத்த சமுதாயமும் அவர்களை போன்றே அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். ஆகவே கல்வி கற்றவர்கள் மத்தியிலே அ, இது தொடர்பான தெளிவு இல்லாமல் இருக்கும் பொழுது அ, மலையகத்தில் ஏனைய பாமர மக்கள், படிப்பு அறிவு இல்லாத மக்களிடமிருந்து இது எதிர்பார்ப்பது அ, மிகவும் கடினமாக இருக்கிறது.
ஆம், இப்போ நீங்கள் சொல்வதை பார்க்கும் பொழுது மலையகத்திலே மலையகம் என்ற அல்லது நுவரெலியா மாவட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நுவரெலியா மாவட்டத்தை அவர்கள் முழு இலங்கையாக உருவகித்து கொண்டு அங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் தான் நாட்டினுடைய தலைவர் என்று நினைக்கின்ற அளவுக்கு கூட இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அதனால்தான் பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் இந்த நவீன ஊடகங்களிலே பார்க்கின்றோம், இந்த முக நூல்களிலே தலைவா வாழ்க என்ற கோஷத்தை கூட எழுப்புகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த பிரதேசத்திலே வாழ்கின்றவர்கள் தான் இந்த நாட்டினுடைய தலைவர் என்று கூட அவர்கள் நினைக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த பின்னணியில் நீங்கள் ஏற்கனவே சொன்னீர்கள், கல்வி கற்றவர்கள் அதிகமாக உதயமானாலும் கூட சமூக ரீதியாக ஒரு நவீன அடிமைத்துவத்தில் தான் இருக்கின்றார்கள். இதிலிருந்து உடைத்து வெளிவருவதற்கு, ஒரு புதிய அரசியலை படைப்பதற்கு இன்று நீங்கள் பாருங்கள், இலங்கையிலே இளைஞர்கள் மெதுவாக அல்லது வேகமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமூக ஊடகங்கள் போன்ற இந்த ஊடகங்கள் ஊடாக மக்களுக்கு விளக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், மக்களை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பின்னணியிலே மலையக இளைஞர்களுடைய இந்த விடிவுக்கும் விடுதலைக்கும் இலங்கையினுடைய மற்ற இளைஞர்கள் போல் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன மாதிரியான மாற்றத்துக்கு இவர்கள் வர வேண்டும்?
முதலாவதாக மலையகத்தை பொறுத்தளவில் காணப்படுகின்ற அந்த சமூக கட்டமைப்பு கொண்ட அந்த அரசியலமைப்பிலிருந்து அவர்கள் வெளிவர வேண்டும். அந்த அரசியல் துவத்திலிருந்து வெளிவந்து அவர்கள் தலைமைத்துவத்தை எடுக்க வேண்டும். அவர்கள் தலைமைத்துவத்தை எடுக்கும் பொழுது அது தானாகவே அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் என்ற ரீதியில் அவர்கள் பங்கு கொள்ள ஆரம்பித்து விடுவார்கள். அது மட்டுமன்றி ஏனைய சமூக கலாச்சார ஏனைய விடயங்கள் அனைத்திலும் அவர்கள் பங்கு கொள்ள வேண்டும். கல்வி அறிவில் அவர்கள் அதிகமாக, குறிப்பாக அரசியல் கல்வி அறிவில் அவர்கள் அதிகமாக பங்கு பெற்ற வேண்டும். அதில் தெளிவடைய வேண்டும் அவர்கள். அவ்வாறு தெளிவடையும் போது அரசு மலையக அரசியலில் தற்போது காணப்படுகின்ற ஊழல்கள், லஞ்சம், ஏனைய அநீதிகள் தொடர்பாக அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அதிலிருந்து வரும் அடுத்த பரம்பரைகளை அவர்கள் தெளிவாக உருவாக்குவார்கள். அடுத்த ஒரு மறுமலர்ச்சிக்கான ஒரு யுகத்தை அவர்கள் மலையகத்திலுமிருந்து ஆரம்பிப்பதற்கு அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும். மலையக மக்கள் ஒதுக்கப்பட்டு காணப்படுகிறார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு நீங்கி அவர்கள் இந்நாட்டிற்கு உரித்தானவர்கள் என்ற ஒரு ரீதியாக இளைஞர்கள், குறிப்பாக மலையக இளைஞர்களே கொண்டு வர முடியும். ஆகவே அவர்கள் தற்போதாவது இது தொடர்பாக சிந்தித்து எது சரியான ஒரு பாதை என்ற பாதையை அவர்கள் ஊகிக்க வேண்டும். அவர்கள் இதுதான் சரியான தருணம். அவர்கள் ஊகித்தால் மாத்திரமே மலையகம் என்பது எமது எமது எமக்கே சொந்த உரித்தான ஒரு நிலம், அதுபோல் இலங்கையும் எமக்கு உரித்தான ஒரு நிலமாக மாறும்.
ஆம், நீங்கள் சொன்னது போல் இப்பொழுது மலையக இளைஞர்கள் மறுமலர்ச்சியை நோக்கி செயல்பட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். உண்மையிலே ஏற்கனவே இலங்கையிலே நீங்கள் பார்க்கும் பொழுது இலங்கையிலே இருக்கக்கூடிய பல்லின இளைஞர்கள், அவர்கள் சிங்கள இளைஞர்களாக இருக்கலாம், தமிழ் இளைஞர்களாக இருக்கலாம், முஸ்லீம் இளைஞர்களாக இருக்கலாம், ஏன் மலையக இளைஞர்களாக கூட இருக்கலாம். இவர் இவர்கள் அனைவரும் அணிதிரண்டு இன்று நாட்டினுடைய மாற்றத்திற்காக, மறுமலர்ச்சிக்காக அரசியல் செயல்பாடுகளிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆகவே நீங்கள் ஒரு இளைஞர் சமூகத்தை சார்ந்தவர் என்ற அடிப்படையில் மலையக இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன கோரிக்கையை முன்வைக்கின்றீர்கள், அல்லது அவர்களிடமிருந்து என்ன நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
மலையக இளைஞர்களிடமிருந்து குறிப்பாக அவர்கள் பிறரை தங்கி வாழ்தல் வேண்டாம். அது அவர்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். தங்கி வாழாமல் சுயமாக ஏனைய மலையக இளைஞர்கள் மாத்திரமின்றி ஏனைய பொதுவாகவே அவர்கள் தலைமைத்துவத்தை எடுக்க வேண்டும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தலைமைத்துவத்தை எடுக்கும் பொழுதுதான் நான் அவர்களுக்கான உரிமை அங்கு கிடைக்கப்படும். ஆகவே அனைவரும் தலைமைத்துவத்தை முதலில் எடுக்க வேண்டும். அது மாத்திரமின்றி மலையக இளைஞர்கள் குறிப்பாக அரசியலில் அவர்களுடைய வகிபாகம் ஓர் பொதுவாகவே குறைவாகவே இருக்கிறது. அதை தவிர்த்து அவர்கள் முழுமையாக தங்க அதில் அர்ப்பணிக்க வேண்டும். இது போன்ற கோரிக்கைகள் நான் அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
ஓ, நீங்கள் சொல்வது போல் அவர்கள் அரசியலில் பங்கு பற்றுகின்றார்கள். ஏற்கனவே பங்கு பற்றவில்லை என்று சொல்ல முடியாது, பங்கு பற்றுகிறார்கள், தலைமைத்துவத்தை எடுக்கின்றார்கள். நான் கேட்பது என்னவென்றால், எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டிலே மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வெறுமனே அரசியலில் பங்கு பற்றுவது, தலைமைத்துவத்தை எடுத்தால் போதும். எந்த கட்சியிலே, எந்த அமைப்பிலே, எந்த அரசியலிலே அவர்கள் தலைமைத்துவத்தை எடுக்க வேண்டும், எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை நீங்கள் சொல்லலாம்.
இலங்கை இன்று இருக்க இந்த நிலைமையில் வங்குரோத்து அடைந்து காணப்படுகிறது. இந்த நிலைமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமானால் கண்டிப்பாக தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க வேண்டும். ஒரு வளமான நியாயமான எதிர்காலத்தை இந்த கட்சியினால் மாத்திரமே இலங்கைக்கு உருவாக்க முடியும். மலையக சமூகத்தை இதிலிருந்து நாமும் ஒரு எங்களை ஒதுக்காமல் அனைவரும் தேசிய மக்கள் சக்தி என்கும் பொழுது அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து காணப்படுகிறது. ஆகவே இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும், தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க வேண்டும். உங்களுடைய வாக்குகளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அப்போதுதான் எமது நாடு இந்த வங்குரோத்து நிலைமையிலிருந்து ஒரு சமூக அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடாக மாறும். அவ்வாறு இருக்கும் பொழுது எமக்கும் எங்களுடைய எதிர்காலத்துக்கும் ஒரு சிறந்த நாடாக இது காணப்படும். ஆகவே நீங்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆம் நேயர்களே, இன்றைய இந்த மறுமலர்ச்சி நிகழ்ச்சியானது இளைஞர்கள் எவ்வாறு அரசியலில் பங்கு பெற்ற வேண்டும், எவ்வாறான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற விடயத்தோடு இப்பொழுது நிறைவு பெறுகின்றது. ஆகவே வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.